Hi Tamilthirai viewers, நான் உங்கள் டேரக்டர் சாம்சன் பேசுகிறேன். இப்போ நம்ம ஜுராசிக் வேர்ல்ட் ரீபர்த் அந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம். படத்தோட ஸ்டோரி என்னன்னா, போன பாட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எல்லா டைனோசர்ஸும் வேர்ல்டு வைடாக எல்லா இடத்துக்கும் பரவிச்சுன்னு சொன்னாங்க. ஸோ கிளைமேட் சேஞ்சு, அதுக்கப்புறம் அவங்களுக்கான ப்ராப்பர் வெஜிடேஷன், இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாதனால நிறைய இடத்துல டைனோசர்ஸ் பயங்கரமாக அழிஞ்சது. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு சயின்டிஃபிக் ரிசர்ச், அதாவது ஹியூமன் ஹார்ட் வந்து ரொம்ப நாளாக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கும் ஹியூமன்ஸ் வந்து ரொம்ப நாட்கள் வாழ்கிறதுக்கு, எக்ஸ்ட்ராவாக வாழ்கிறதுக்கு ஒரு மருந்து கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக டைனோசர்ஸ் கிட்ட இருந்து சாம்பிள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கம்பெனி வந்து போலான்னு ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எங்கே போய் எடுக்கிறாங்கன்னா, இந்த ஜுராசிக் பார்க் இதெல்லாம் கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரிஜினலாக ஒரு இடத்துல வந்து எல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணி ஒரு இதில் டைனோசர்ஸ் உருவாக்குனாங்கல்ல. ஸோ அந்த இடம் வந்து பாழடைஞ்சு போய் யாருமே அங்கே எல்லாம் அபேண்டன் பண்ணி எல்லாரும் வெளில வந்துட்டாங்க. ஸோ அங்கே வந்து மிகப்பெரிய சைஸாக இருக்கிற ஒரு சில டைனோசர் ஸ்பீசிஸ்லாம் இருக்குது. ஸோ இவங்க வந்து ஒரு மூணு விதமான டைனோசர் ஸ்பீசிஸ்லேருந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஒன்று என்னன்னா மோசாசோரஸ், அதாவது ரொம்ப பெரிய ஒரு தண்ணி கடலில் இருக்கக்கூடிய ஒரு பிராணம். அது வந்து போன பாட்டிலலாம் காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பறக்கிற டைனோசரில் ஒன்று, அதுக்கப்புறம் இந்த சோரோபோட்ஸ், அதாவது பிளான்ட் ஈட்டிங் டைனோசரில் பெரிய சைஸில் இருக்க ஒன்று. ஸோ இதுக்கு வந்து வழக்கம் போல் யாரும் போகிறதுக்கு பயப்படுவாங்க, அந்த இடத்துல ரொம்ப டேஞ்சரஸாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீமை கிளப்பி கொண்டு போகிறாங்க. எப்படி இதை எடுத்துகிட்டு வராங்க, இதில் எத்தனை பேர் செத்தாங்க, இதுதான் படத்தோட ஸ்டோரி. படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், படம் வந்து நீங்கள் ஜுராசிக் பார்க் ஃபர்ஸ்ட் வருஷம்லாம் பார்க்கும்போது வேற லெவலில் மாட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து வேர்ல்டு லெவலே ஆல்மோஸ்ட் பெஸ்ட் மூவிங்கிற ரேஞ்சில் வந்து அந்த அளவுக்கு வந்து படம் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த part two, part three Jurassic Park series வரும்போது நம்மளுக்கு கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சுது. ஐ மீன் அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கான ஒரு இது இல்லை, பட் ஸ்டில் ஓரளவுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. திரும்ப ரொம்ப நாள் கேப்புக்கு அப்புறம் ஜுராசிக் பார்க் அந்த பார்ட் ஒன்னோட சீக்குவல்னு சொல்லிட்டு ஜுராசிக் வேர்ல்டுன்னு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ரெண்டு சீக்வல்ஸ் மாதிரி வந்து ரெண்டாவது சீக்குவலாக வந்திருக்கு. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஏற்கனவே இந்த டைனோசர் சுற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டாங்க, இதை தாண்டி என்ன பண்ண முடியும் அப்படின்னு பண்ணும்போது நிறைய விஷயங்களை வந்து ரிப்பீட் பண்ணி சொன்ன மாதிரி ஒரு ஃபீல் வந்துருச்சு. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பழைய படங்கள் கொடுத்த அந்த த்ரில் அந்த விஷயம் கொடுக்கல, த்ரில்லிங் கொடுக்க கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்காங்க, பட் அது வந்து கொடுக்கல. இன்னொன்று வந்து மியூட்டட் ஸ்பீசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து டைனோசராக இல்லாமல் கண்ட கண்டதெல்லாம் வந்து என்னென்ன கிராஃபிக்ஸில் பண்ண முடியும் அதை கொண்டு வந்து டைனோசர் மாதிரி காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம ஆடியன்ஸுக்கு வந்து டைனோசரை பார்க்க வந்தோம், இதுக்கு என்ன கண்ட கண்ட இதெல்லாம் வருது. ஒன்று பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பெரிய காக்கா மாதிரி ஒன்று இருக்குது, பறக்குது, ஒரு டைனோசரே தூக்கிட்டு போகுது. இது பார்க்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, நம்ம சின்ன வயசுலலாம் குழந்தைங்களை பயப்படுவோம் படுத்துவோம்ல, ஐ மீன் பயப்படுத்துறது இல்லை. ஏதாவது ஒன்று காணாம போச்சுன்னா காக்கை தூக்கிட்டு போயிடுச்சு, காக்கை தூக்கிட்டு போயிடுச்சு, அந்த காக்கா எங்கன்னு குழந்தை கேட்டுச்சுன்னு வச்சுங்களேன், இந்த படத்தில் வர அந்த காக்காவை காமிக்கலாங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணுச்சு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வந்து இதை சிங்க் ஆகாமல், ஏன்னா அவங்க வந்து வித்தியாசமாக கொடுக்கணும்னு ட்ரை பண்ணும்போது நிறைய விஷயம் அப்படியே இது ரிப்பீட் ஆயிடுச்சு. அந்த படம் ஓப்பனிங்கில் எடுத்தோன்னே கொஞ்சம் டைனோசர் காமிக்கிறாங்க. அப்புறம் ஒரு பெரிய கேப்புக்கு வந்து டைனோசரே காமிக்காமல் ரொம்ப டயலாகில் கதையை ஓட்டுறாங்க. அங்கேயே வந்து படம் வந்து உட்காந்துருச்சுன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் அந்த டைனோசர் சீக்வன்ஸ் வரும்போது நமக்கு அந்த த்ரில்லிங் வந்து அந்தந்த சீக்வன்ஸில் வந்து ஓரளவுக்கு இருக்குது. பட் ஓவரால் படத்தில் வந்து கொஞ்சம் லேகாக வந்து இன்னொன்று வந்து ஓவராக அந்த கனெக்ட் விஷயங்கள் வந்து அந்த பழைய படங்கள் அளவுக்கு வரல. இன்னொன்று கதை முடிஞ்சதுக்கப்புறம் ஏன் படம் இவ்வளோ இழுக்குதுங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து போகுது. ஆனால் அஃப்கோர்ஸ் அது உண்மையிலே நீங்கள் அங்கே போய் நீங்கள் ஒரு விஷயம் கலெக்ட் பண்ணிட்டு வரணும்னு வச்சுங்களேன், எல்லாம் தாண்டி தான் வெளில வரணும். ஸோ நம்ம ஆனால் வந்து ஒரு ஆடியன்ஸாக பார்க்கும்போது இந்த கதை வந்து கலெக்ட் பண்ணுறது தானே, அதுக்கப்புறம் வெளில வந்துடணுமே, வெளில வரதுக்கு அவங்க கஷ்டப்படுறாங்களாம் பார்க்கும்போது அது கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா லேக் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துருது. இதெல்லாம் தான் படத்தோட மைனஸு. கிட்டத்தட்ட நம்ம தமிழ் படத்தில் ரீசெண்டாக வந்த ஒரு சீனை வந்து வேற மாதிரி இந்த படத்தில் வச்சுருக்காங்க. இது மஞ்சுமல் பாய்ஸில் வந்து வர சீனை கிண்டல் அடிச்சு டிடி நெக்ஸ்ட் லெவலில் சந்தானம் பண்ணியிருப்பார். அதாவது இவங்க கயிறை பிடிச்சி தூக்கிட்டு வருவாங்க. அப்போ சந்தானத்தை வந்து கீழேருந்து காப்பாற்றி தூக்கும் போது மேலே வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த சீனை காமெடி பண்ணி சந்தானம் பண்ணி சந்தானம் பண்ணியிருப்பார். அதாவது அவருக்கு மேலே வந்து பேயே உட்காந்துட்டு வர மாதிரி பண்ணியிருப்பார். ஸோ அதே சீனை வந்து இந்த படத்தில் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி ஒரு ஒரு ஆளை வந்து இழுக்கும் போது கூட டைனோசர் சேர்ந்து வர மாதிரி ஒரு சீன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த டைனோசர் வந்து ஏன் அழிஞ்சு போச்சுங்கிறத வந்து இந்த படத்தில் ஒரு விஷயம் வச்சிருக்காங்க. எப்படின்னா நம்ம தமிழ் சினிமா வில்லன்லாம் இருக்காங்கல்ல, ஹீரோவை சுடுறாங்கன்னா ஹீரோவுக்கு இந்த சைடு ஒரு அரை அடி ஒரு அடி தாண்டி சுடுவாங்க, ஹீரோக்கு அந்த சைடு அரை அடி ஒரு அடி தாண்டி சுடுவாங்க. அந்த மாதிரி ஹீரோ மேலே படாத மாதிரி கஷ்டப்பட்டு மிஸ் பண்ணி மிஸ் பண்ணி சுடுவாங்கல்ல, அதே மாதிரி இந்த டைனோசருங்கெல்லாம் அவனை பிடிக்க விரட்ட போகும்போது ஐயோ இப்படி நேராக போனால் அவன் காலை மாட்டிரும், சைடில் வந்து கடி, இந்த சைடில் கடி, மாற்றி மாற்றி ஒரு அரை அடியில் மிஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரியே தான் இந்த டைனோசருங்க எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. இது பார்க்கும்போது என்னடா இது தமிழ் படத்துல வந்து இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு கிண்டல் அடிச்சு நக்கல் அடிச்சுட்டாங்க, இன்னும் ஹாலிவுட்ல அந்த டெக்னிக்கை இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களாடா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. ஸோ இந்த படம் வந்து அந்த ஃபீலெல்லாம் நம்மளுக்கு வந்துச்சுன்னா அப்புறம் என்ன ரேஞ்சில் இருக்குன்னு பாருங்க. படம் வந்து ஒரு த்ரீ டி எஃபெக்ட் படத்தில் இருக்கு. படம் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த டெப்த் ஆஃப் ஃபீல் இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல. ஒரு விஷயம் ஃப்ரண்ட்ல இருக்குது, ஒரு விஷயம் பார்க்குற மெயின் கேரக்டர் சென்டராக, அதுக்கப்புறம் அதோட பேக்ரவுண்ட், அந்த டெப்த் வந்து த்ரீ டியில் கொடுத்துருக்காங்க. பட் நம்ம த்ரீ டி படம்னால என்ன எதிர்பார்ப்போம், ஏதாவது ஒன்று நம்ம கண்ணில் வந்து விழணும், நம்ம ஃப்ரண்ட்ல வந்து ஸ்க்ரீன் விட்டு வெளில வந்து விழணும். ஒரு டைனோசர் படங்கிற போது ஏதாவது ஒன்று நம்ம நிறைய இடத்துல அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸில் வச்சிருக்கலாம். அது இந்த படத்தில் அவங்க வந்து பெருசாக சுத்தமாக வைக்கவே இல்லை. இதுக்கு எதுக்குடா த்ரீ டி கண்ணாடி கொடுத்தீங்க, நாங்கள் கண்ணாடி போடாமே பார்த்துருப்போமே, டூ டிலேயே பார்த்துருக்கலாமேங்கிற மாதிரி நம்மளுக்கு ஃபீல் இருந்துச்சு. ஸோ மொத்தத்தில் இந்த படம் வந்து ஒரு ஒரு ஏமாற்றம் தான். ஜுராசிக் பார்க்கு, ஜுராசிக் வேர்ல்டு இந்த மாதிரி படங்கள் வந்து ரொம்ப பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து கொடுத்துருச்சு. அந்த படத்தோட பேரை வந்து இந்த படம் கொஞ்சம் கெடுக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ இந்த படம் வந்து இன்ஃபேக்ட் இங்கே நடித்த நடிகர் எல்லாமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக புதுசாக இருக்காங்க. அந்த ஃப்ரான்ச்சைஸோட படம் பார்த்த ஒரு ஃபீலே வந்து பெருசாக அந்த படத்தில் இல்லை. ஏன்னா பழைய ஈவன் ஜுராசிக் வேர்ல்டோட அந்த போன செகண்ட் பார்ட் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கனெக்ட் எல்லாமே இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக கனெக்ட் இல்லை. கனெக்ட் வர மாதிரி அவங்க ஒன்று ரெண்டு டயலாக் வச்சுட்டு நான் அவரோட சிஷ்யன் ஸோ அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்துருப்பார்ல, அதெல்லாம் வச்சு கொஞ்சம் டயலாக் வச்சுருக்காங்க. இன்னும் ஓவர் டயலாக்ஸ் அந்த படத்தை கொண்டு போயிட்டாங்க. அது வந்து இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய மைனஸு. அதே மாதிரி இந்த டைனோசராக இல்லாமல் வேற வேற மிருகங்களை வச்சு காமிச்சது வந்து மிகப்பெரிய மைனஸு. கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு பெரிய பெரிய ஏமாற்றம். அங்கங்கே விட்டு விட்டு அந்த சுவாரஸ்யமான சீன்கள் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி டீரெக்ஸை வச்சு என்ன பண்ணுறாங்க, காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு டீரெக்ஸோட சீக்வன்ஸ் வரும்போது நம்மளுக்கு என்ன ஒரு த்ரில்லிங்காக இருக்கும் அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்லலாம் ஜுராசிக் பார்க்கில். அந்த ஒரு பயங்கரமான ஒரு டீரெக்ஸை வந்து இங்கே வச்சுட்டு அதை வந்து ஒரு ரெண்டு காமெடி பீஸ் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அது சீரியஸாக தான் பண்ணியிருக்காங்க. பட் அது கொஞ்சம் கூட அந்த எஃபெக்ட் எஃபெக்ட் இல்லாமல் ஒருத்தன் அது வந்து அந்த படத்தில் ஒரு ஜீப்பை அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக சேஸ் பண்ணும். இங்கே பார்த்தா சேஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ திணறுது. அது சேஸ் பண்ண போகுதுன்னு பார்த்துட்டு அவ்வளோ ஸ்லோவாக வந்து ஃபாலோ பண்ணுது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் வந்து ஒரு மிஸ் ஆகுது. ஸோ இந்த படம் ஒரு கண்டிப்பாக ஏமாற்றம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு குழந்தைங்களை கூட்டு போய் ஒரு டைனோசர் படம் காமிக்கணும். இப்போ அந்த படங்கள்லாம் உங்களுக்கு தேட்டரில் வந்தாலும் அது அந்த காலத்தில் எடுத்த படம். இந்த அளவுக்கு ஒரு எஃபெக்ட்ஸு கண்டிப்பாக விஷுவல் எஃபெக்ட்ஸ் வந்து நல்லா இருந்தாலுமே நம்ம இந்த பிக் ஸ்க்ரீனில் வந்து அன்னைக்குள்ள டெக்னாலஜிக்கு அந்த எஃபெக்ட் இருந்துச்சு, இன்னைக்குள்ளது அந்த எஃபெக்ட் இல்லை.